மேலும் டெல்லியில் நடைபெறும் பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசின் மாற்றந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால் நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்கள் முன் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாட்டில் நடைபெறும் உங்களின் திராவிட மாடல் அரசு கடந்த 3 ஆண்டு காலமாக எத்தகைய முற்போக்கு மற்றும் தொலைநோக்கு திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டு வருகிறது என்று உங்கள் எல்லாருக்குமே நன்கு தெரியும். நமது அரசின் திட்டங்களின் பயன்கள் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் நேரடியாக கிடைக்கிறது. அதனால் தான் திமுகவுக்கு வெற்றி மேல் வெற்றி குவிகிறது. நாள்தோறும் திட்டங்கள், மக்கள் மனதோறும் மகிழ்ச்சி, இதுதான் நமது அரசின் எண்ணம். இப்படிப்பட்ட நமது எண்ணங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் செயல்களை ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறது. ஒரு அரசு எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கான இலக்கணத்தை நான் அடிக்கடி சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஒரு நல்ல அரசு என்பது வாக்களித்த மக்களுக்கு மட்டுமல்ல, வாக்களிக்க மறந்த மக்களுக்கும் சேர்ந்தே பாடுபட வேண்டும். இப்படிதான் தமிழ்நாடு அரசு பணியாற்றி கொண்டிருக்கிறது. ஏன் Modi தலைமையிலான பாஜக அரசு வருவதற்கு முன்பு இருந்த எல்லா ஒன்றிய அரசுகளும் கூட அப்படித்தான் இருந்தன. ஆனால் இந்த பெருந்தன்மை ஒன்றிய பாஜக அரசிடம் இல்லை. இவர்கள் மட்டும்தான் அரசியல் நோக்கத்துடன் அரசை நடத்துகிறார்கள். அதற்கு அடையாளம் தான் கடந்த 23ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களுக்கு எதிராக நடந்து கொண்ட பாஜகவை பல்வேறு மாநில மக்களும் புறக்கணித்தார்கள். அப்படி புறக்கணித்த மாநிலங்களை அந்த மாநில மக்களை பழிவாங்குகிற பட்ஜெட்டாக தான் ஒன்றிய நிதியமைச்சர் தாக்கல் செய்துள்ள பட்ஜெட் அமைந்துள்ளது. ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காகவும் உருவாக்க வேண்டிய பட்ஜெட்டை இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த மக்களை பழிவாங்க உருவாக்கியிருக்கிறார். இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் அவர் ஏற்றுக்கொண்ட பதவி பிரமாணத்துக்கு முரணானது. ஒன்றிய பாஜக அரசானது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை புறக்கணித்துக் கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டுக்கு என்று அவர்கள் அறிவித்த ஒரே ஒரு சிறப்பு திட்டம் என்றால் அது மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை தான். ஆனால் அதுவும் 10 ஆண்டுகள் ஆக்கியும் என்ன நிலைமையில் இருக்கிறது என உங்களுக்கே நன்றாக தெரியும். தமிழ்நாட்டுக்கென எந்த சிறப்பு திட்டத்தையும் கொடுக்காமல் தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என எப்படிதான் எதிர்பார்க்கிறார்களோ தெரியவில்லை. மூன்றாவது தலைமுறையாக பாஜக ஆட்சி அமைந்துள்ளது. ஆனால் இந்திய மக்கள் அந்த கட்சிக்கு பெரும்பான்மை அளிக்கவில்லை. ஒரு சில மாநில கட்சிகளின் ஆதரவு இல்லை என்றால் பாஜகவால் ஆட்சி அமைத்திருக்க முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் தங்களின் சறுக்கலுக்கு என்ன காரணம் என்று உணர்ந்து பாஜக திருந்தி இருக்கும் என நினைத்தேன். ஆனால் ஏமாற்றம் தான் மிஞ்சியுள்ளது. பட்ஜெட்டுக்கு 2 நாளுக்கு முன்பு கூட நமது தமிழ்நாட்டுக்கான தேவைகள் என்னவென்று சமூக ஊடகங்கள் மூலமாகவே ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு தெரியப்படுத்தினேன். ஆனால் அதிலிருந்து ஒன்றை கூட நிதியமைச்சர் தெரிவிக்கவில்லை. அவ்வளவு ஏன் தமிழ்நாடு என்ற சொல்லே பட்ஜெட்டில் இல்லை. இவ்வளவு ஆண்டுகளாக சும்மா உப்புக்காகவாவது ஒரு திருக்குறளை சொல்லி பட்ஜெட் வாசிப்பார்கள். இந்த முறை திருவள்ளுவரும் கசந்து விட்டார் போல. இப்படிப்பட்ட பட்ஜெட்டில் திருக்குறள் இடம்பெறாதது ஒரு வகையில் நிம்மதிதான். இந்த பட்ஜெட்டில் நாம் மிகவும் எதிர்பார்த்தது சென்னை மெட்ரோ ரயில் திட்ட இரண்டாம் கட்ட பணிகளுக்கான ஒன்றிய அரசின் நிதி. 2020ஆம் ஆண்டு கொரோனா பெருந்தொற்று காலத்திலேயே மாண்புமிகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவசரமாக வந்து அடிக்கல் நாட்டிய திட்டம் அது. தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் இணைந்து 63,000 கோடி ரூபாய் செலவில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம் என்று 2021ஆம் ஆண்டு ஒன்றிய பட்ஜெட்டில் அறிவித்தார்கள். ஆனால் இப்போது தமிழ்நாடு அரசு தான் இந்த திட்ட பணிகளை முடக்கிவிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கிறது.
ஒன்றிய அரசோ தன்னோட பங்காக ஒரு ரூபாய் கூட விடுவிக்காமல் வேண்டுமென்றே 3 ஆண்டுகளாக காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறது. கேட்டால் இது மாநில அரசின் திட்டம் என நாடாளுமன்றத்திலேயே பதில் சொல்கிறார்கள். அப்படி என்றால் ரயில்வே துறையை மாநில அரசுக்கு கொடுத்து விடுவார்களாம்? கோவை, மதுரை மாநகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களை செயல்படுத்துவதற்கான ஒப்புதல் அளிப்பதை பற்றி மூச்சே விடவில்லை. ஆனால் கடந்த 3 ஆண்டுகளில் இதே ஒன்றிய அரசு நமது நகரங்களை விட பல பெரிய நகரங்களுக்கான மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்து நிதி உதவியும் வாரி வழங்கியிருக்கிறது. இது எந்த விதத்தில் நியாயம்? கடந்த ஆண்டு 2 முறை புயல்கள் தாக்கி கடும் இயற்கை பேரிடர்களை தமிழ்நாடு சந்தித்தது. இதற்கு நிவாரணமாக 37,000 கோடி ரூபாய் கேட்டோம். ஆனால் ஆண்டுதோறும் வழக்கமாக வழங்கப்பட வேண்டிய 276 கோடி ரூபாய் நிதியை அளித்துவிட்டு ஏமாற்றிவிட்டார்கள். சரி, இந்த பட்ஜெட்டிலாவது வெள்ள நிவாரண அறிவிப்பு வெளியாகும் என காத்திருந்தோம். ஆனால் தங்களின் பதவி நாற்காலிக்கு கால்களாக இருக்கும் மாநிலங்களுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு மேல் நிதியை அள்ளி வழங்கியிருக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர். ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டுக்கு புதிய திட்டங்களை அறிவிக்கவில்லை என்பதோடு ஏற்கனவே நடைபெற்று வரும் திட்டங்களுக்கான நிதியையும் குறைக்கும் வஞ்சக முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு. இது எல்லாவற்றையும் விட கொடுமையான விஷயம் என்னவென்றால் தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையை முடக்கும் வகையில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்படுத்தப்பட்டு வரும் அனைவருக்கும் கல்வி இயக்கம் திட்டத்தின் கீழ் வழக்கமாக விடுக்கப்பட வேண்டிய நிதியை கூட நிறுத்தி வைத்துள்ளார்கள். தேசிய கல்விக் கொள்கையை செயல்படுத்துவோம் என கையெழுத்து போட்டால்தான் நிதியை விடுவிப்போம் என்று அடம்பிடிக்கிறது ஒன்றிய அரசு. மாணவ மாணவிகளின் கல்வி பாழாக்குமே, அவர்களுக்கு கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியாத நிலை வருமே என ஒரு துளி கவலை கூட இல்லாமல் தங்களின் கொள்கை திணிப்பையும் ஹிந்தி திணிப்பையும் மட்டுமே முன்னிறுத்தக்கூடியதாக தான் பாஜக அரசு இருக்கிறது. அடுத்து பட்ஜெட் உரையில் இன்னொன்றும் சொல்லியிருக்கிறார்கள். மாநிலங்களால் விதிக்கப்படும் முத்திரைத்தாள் கட்டணத்தை குறைப்போம் என மாநிலங்களை கலந்தாலோசிக்கலாமலே பட்ஜெட்டில் அறிவிக்கிறார் ஒன்றிய நிதியமைச்சர். ஏற்கனவே GST வரி விதிப்பு முறையை கொண்டு வந்து மாநிலங்களின் வரி விதிப்பு உரிமையை எடுத்துக்கொண்டார்கள். நான் கேட்பது என்னவென்றால் GSTயால் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கும் இழப்பை சரி கட்டுவதற்கான 20,000 கோடி ரூபாய் இழப்பீட்டையே இன்னும் அளிக்காத இந்த ஒன்றிய அரசுக்கு மாநிலங்களின் வரி விதிப்பு முறையை மாற்றியமைக்கும் அதிகாரத்தை யார் கொடுத்தது? கடந்த 10 ஆண்டுகளாக வருமான வரி சலுகை இன்றி தவித்துக் கொண்டு இருக்கும் நடுத்தர குடும்பங்களுக்கு வெறும் 17,500 ரூபாய் சலுகையை மட்டும் வழங்கி அந்த சலுகையும் பெரும்பான்மையோருக்கு கிடைக்காமல் செய்து கொண்டு பெரும் வரி சலுகை கொடுத்ததாக மார்த்தட்டிக் கொள்கிறது இந்த ஒன்றிய அரசு. இது தமிழ்நாட்டை பழிவாங்கும் பட்ஜெட் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய நாட்டு மக்களையே பழிவாங்கும் பட்ஜெட். சுயநலத்துக்காக நாற்காலியை காப்பாற்றிக் கொள்ள போட்டுக்கொண்ட பட்ஜெட் இது. ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டு மக்களின் குரலாக, ஏன் இந்திய நாட்டு மக்களின் குரலாக என்று சொல்லுகிறேன். மேலும் மேலும் தவறு செய்கிறீர்கள், மேலும் மேலும் தோல்விகளை சந்திப்பீர்கள். இந்திய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் கொந்தளிப்பது போல இந்திய மக்களின் மனங்களும் கொந்தளிப்பில் இருக்கிறது. இதற்கு பாஜக பதில் சொல்லியே தீர வேண்டும்.